ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் வழியே இல்லை, வாய்ப்பே இல்லை, இது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிங்களா? வழியும் இல்லை, வாய்ப்பும் இல்லை, ஆனால் உங்கள் குடும்பத்தில் அற்புதம் நடக்க போகுது. அது அப்படிப்பட்ட அற்புதத்தை தேவன் செய்யும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். இதனால் வெறுமையாக இருக்கிற உங்களை, வறட்சியான இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் செழிப்பாய் மாற்றும்படியாக கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ரெண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்கள் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் காற்றையும் பார்க்க மாட்டீங்க, மழையையும் பார்க்க மாட்டீங்க, ஆனால் வாய்க்கால்கள் நிரப்பப்படும் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலே ஒன்றுமே இல்லாத சூழ்நிலை தான், இது எப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான். ஆனால் அதில் தான் ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செயல்படுத்த போகிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடைபெறப் போகிறது. ஒன்றுக்கு உதவாது இருக்கிற உங்களை ஆண்டவர் இன்றைக்கு உயர்த்தும்படியாக கடந்து வந்திருக்கிறார். வெறுமையாக இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை அற்புதம் செய்து அநேக ஜாதிகளுக்கு நீங்கள் கடன் கொடுக்கும்படியாக காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் காற்றையும் பார்க்க மாட்டீங்க, மழையையும் பார்க்க மாட்டீங்க, உங்கள் வாய்க்கால் முழுசும் நிரப்பப்பட போகுது. உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் தேவன் சந்திக்க போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை உண்டு பண்ணும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். உங்களுடைய குடும்பத்திலே, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய தொழிலிலே, உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனத்திலே எல்லாவற்றையும் மாற்றப் போகிறார். இது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் நடக்கிற காரியங்கள் எல்லாம், நினைக்கிற காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்க போகுது. எதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். இங்கே பாருங்களேன், பயங்கரமான ஒரு வறட்சி, அங்கே தண்ணியே இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆனால் ஆண்டவர் எங்க சொல்ல, நீங்கள் காற்றையும் பார்க்க மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க, வாய்க்கால் நிரப்பப்படும். அது போல தாங்க உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வாய்க்காலாய் தேவன் கடந்து வந்து உங்களுடைய குடும்பத்தை நிறைவாய் ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்த போகிறார். வழியும் இல்லை, வாய்ப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிங்களா? அங்கே தாங்க ஒரு அற்புதம் நடக்க போகிறது. பயப்படாதீங்க, பெரிய காரியத்தை பார்ப்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் உம்முடைய கரந்தோட வல்லமை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இறங்கட்டும் அப்பா.
காற்றையும் காண மாட்டாய், மழையும் பார்க்க மாட்டாய், உன் வாய்க்கால் நிரப்பப்படும் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன தரித்திர நிலைமையில இருந்தாலும், என்ன காரியத்தில் ஆண்டவரே வெறுமையான பாத்திரங்களாக இருந்தாலும், இந்த நாட்கள் அது நிரம்பி வழிகிற பாத்திரமாய் இவருடைய குடும்பம் என்கிற வாய்க்கால் ஆண்டவரை நிரப்பப்பட போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாட்களை நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன வார்த்தையின்படி இவர்கள் ஆசீர்வாதமாய் காணப்பட உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.